தங்கள் தகுதியின்படி அளவிடப்பட மாட்டாங்க. நன்றி. பார்க்கவே இது அருமையா இருக்கு.
நான் தனியா செய்யாம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னுமா?
இன்னும் அருமையா. என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறத நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு சேவை செய்ய அவ ஒண்ணுமே செய்யல. உங்க எல்லாருக்கும் வசதியா இருக்க நான் செஞ்ச எல்லாத்தையும் அவ முற்றிலும் புறக்கணிச்சிட்டா. நான் எவ்வளவு கடினமா உழைக்கிறேன்னு அவளாவே கவனிக்க போறதில்லைன்னு எனக்கு தெளிவா தெரியுது. நீங்க எனக்கு உதவ சொன்னா மட்டுமே இதை மாத்த முடியும். கொஞ்சம் அவகிட்ட சொல்றீங்களா?
மார்த்தா, மார்த்தா, தயவு செஞ்சு என்னோட இங்க வந்து உட்கார. உன்னோட நோக்கம் சரியானதுதான். ஆனா உண்மையிலேயே தேவையானது ஒன்றே. என் வார்த்தைகளை கவனிக்கிறதே எனக்கு சேவை செய்யறதுக்கான சிறந்த வழின்னு சொல்லுவேன். உன் சகோதரி மரியாதை தெரிஞ்சுக்கிட்டா. மார்த்தாவோட சேவையா இருக்கிற அற்புத உணவை நான் நிச்சயமா வீணாக்க விரும்பல. அதனால நாம அவளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலாம்.
அருமை, அருமை.